வணக்கம் மக்களே. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விடயங்கள் அர்ச்சனா அவர்களுடைய மனதைரியம். ஏன்னா அர்ச்சனா அவர்களுடைய இடத்துல நான்லாம் இருந்திருந்தேன்னா சத்தியமாக நான் ஹாஸ்பிட்டலில் தான் போயிருப்பேன், சரிங்களா? அந்த அளவுக்கு விபி வந்து ஏறி இருக்கும். பட் அந்த பொண்ணு சத்தியமாக இன்னைக்கு லைவ் வந்து பார்க்கக்குள்ளேயே காலையில் நம்மளால் சத்தியமாக பார்க்க முடியலை மக்களே. என்னடா இப்போ எப்படி எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நவம்பர் 4ஆம் தேதி எபிசோட் பிரதீப்புக்கு நடந்த அநியாயம், அதை வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கக்குள்ள நமக்குள்ள ஒரு ரத்த கொதிப்பே வந்திருக்குமல்ல. எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் இன்று காலையில அர்ச்சனாக்கு நடந்த விடயங்கள். ஆனால் அவங்களுடைய மனதைரியம் வேற மாதிரி இருக்கு. சரி, பட்டி எடுத்துட்டு போனது யாரு அப்படின்ற மாதிரி சில தகவல் வருது, அது என்ன விடயம். அடுத்தது இந்த போலி விசித்ரா, ஃபேக்கான விசித்ரா, அந்த விசித்ராக்கு அர்ச்சனா கேட்ட கேள்வி, சரிங்களா, செருப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படி என்பதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன மேட்டர் அப்படின்னா, இன்று காலையில லைவ்ல பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே எந்த லாங்குவேஜ்லையுமே இப்படி ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கல. அதாவது யாருக்கு அந்த பெய்ட் பிஆர்ஸ் பெய்ட் போர்ட்ஸ் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்கன்ற மாதிரி மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. இதுல காமெடி என்ன அப்படின்னா, இந்த விடயத்தை வந்து நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா, இந்த விடயம் வந்து இந்த மாயா வந்து இந்த வீக் ஃபுல்லா பேசி கொண்டு வந்திருப்பாங்க. எப்படின்னா, அர்ச்சனாக்கு தான் ஓட் வருது, அர்ச்சனா வந்து கேமராக்கு முன்னுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க அப்படின்றத இந்த மாயா வந்து கேமரால ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கும். ஆனா அதுக்கப்புறம் பூர்ணிமாட்ட சொல்லி கொண்டிருக்கோம், விசித்ரா கிட்ட சொல்லி கொண்டிருக்கோம், யார் வின்னர் அப்படின்னா அர்ச்சனா தான், அர்ச்சனாக்கு தான் ஓட் வருது, அர்ச்சனா தான் ஓட் வருதுன்னு இந்த மூணுமே, இந்த மாயா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் மாயா பூர்ணிமா டோக்கு, அப்புறம் மாயா பூர்ணிமா விசித்ரா வந்து இந்த வீக் ஃபுல்லாவே இதை பற்றி பேசி கொண்டு இருப்பாங்க ஒரு பக்கம். ரெண்டாவது டினேஷ், இந்த டினேஷ் இந்த விஷ்ணு மணிக்கிட்ட வந்து அர்ச்சனாவுக்கு வந்து இப்படி ஓட் வருது அண்ட் ஆரம்பத்திலேயே அர்ச்சனா அவர்கள் வந்து எல்லாம் செட் பண்ணி போட்டு தான் வந்தாங்கன்னு சொன்னதே இந்த டினேஷ். அப்ப எல்லா கூட்டமுமே சொல்லி வச்சது போல இந்த வீக் ஆரம்பத்துல இருந்து அர்ச்சனாவை பத்தி இப்படி ஒரு பேச்சை வந்து பேசுறாங்க. இன்று என்னன்னா பிக் பாஸ் வந்து அதே டாஸ்கை வந்து வைக்கிறாரு. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும், கமல்ஹாசனோட ஃபுல் ரெக்கமெண்டேஷன்ல தான் இந்த மாயாக்கு பிக் பாஸ்ல சான்ஸ் கிடைச்சிது. அண்ட் கமல்ஹாசன் அதுக்கப்புறம் வந்து இந்த பிக் பாஸ் டீம்ல ஒரு உயர் பதவியில இருக்கிற மாயாவோட ஃப்ரெண்டு, சரிங்களா? அப்போ இப்ப மாயா வந்து கேமரால என்னெல்லாம் ரெஜிஸ்டர் பண்றாங்களோ, என்ன பேசுறாங்களோ அது டாஸ்கா வருது. யார் அவங்களுக்கு பிடிக்கலையோ அவங்கள வந்து பொய் சொல்லி வெளியில அனுப்புறாங்க. நல்ல வேளை அர்ச்சனா அவர்கள் ஒரு ஆணா இருக்கல, சரிங்களா? அர்ச்சனா அவர்கள் ஒரு ஆணா இருந்திருந்தா கண்டிப்பா வந்து இன்னொரு ரெட் கார்டு வந்து கொடுக்க வச்சிருப்பாங்க. அதாவது உமனுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு மாயா ஹாசன் வந்து இந்த வீக்கெண்ட் வந்து நடத்தி இருப்பாரு. ஏன்னா ஆண்களை வந்து ஈஸியா வெளியில அனுப்பலாம் இல்ல. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல அர்ச்சனா அவர்கள் ஒரு பெண்ணா இருந்துட்டாங்க. அதனாலேயே அர்ச்சனா மேல என்ன பழிய சொல்லலாம், எல்லா விதத்திலையும் அவங்க பர்ஃபெக்டா இருக்காங்க. அவங்க வன்மம் பண்ணல, பொய் பேசல, முதுகுல குத்தல, ரூல்ஸை வந்து மீறல. அப்ப எப்படி என்ன சொல்லலாம் அப்படின்றதுக்குள்ள இப்படி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, சரிங்களா? அப்ப அதை வந்து நடத்தைக்குள்ள இந்த மாயா, பூர்ணிமா, தினேஷ், அப்புறம் வந்து இந்த விசித்ரா, விஜய்வர்மா இவங்கெல்லாம் வந்து கேவலமா வந்து மனசாட்சி இல்லாம பண்றாங்க. இவங்க தான் பெய்ட் பிஆர் வச்சு போட்டு வந்தது. மாயாக்கு பெய்ட் பிஆர் வந்து கமல்ஹாசன், மாயாக்கு பெய்ட் பிஆர் வந்து வடக்குல இருக்கின்ற நிறைய பிஆர்ஸ் காசு கொடுத்து ஒர்க் பண்றவர்கள். இந்த மாயாவுக்கு ஓட் போடுங்க ஓட் போடுங்கன்னு 100 ரூபா 200 ரூபாய்க்கு போஸ்டர் எல்லாம் போடுறாங்க. ஸோ எக்கச்சக்கமான பெய்ட் பிஆர்ஸ் இருக்கிறது இந்த மாயா, அப்புறம் வந்து விசித்ரா, அப்புறம் பூர்ணிமா, விஜய் வர்மா, மணி, விஷ்ணு, தினேஷ், இவங்க எல்லாருக்கும் பெய்ட் பிஆர்ஸ் இருக்கு. அவங்களோட சோஷியல் மீடியா எல்லாத்தையும் டீம் தான் வந்து மெயின்டைன் பண்ணுது, சரிங்களா? ஆனா அர்ச்சனா கூட சோஷியல் மீடியாவை யார் மெயின்டைன் பண்றாங்களோ அதான் கண்ணுக்கு தெரியுமா? என்னடா நியாயம் இது? ஸோ அப்படி இருக்கக்குள்ள விசித்ரா வந்து ரொம்ப கேவலமா பேசியிருந்தாங்க. பல பேர் கேவலமா பேசுறது. அதுல விசித்ரா அப்படின்றவங்க ஒரு 50 வயசு. அந்த 50 வயசுக்கு நபருக்கு இருக்க மேச்சூரிட்டி விசித்ராக இருக்கான்னா இல்ல, பக்கா ஃபேக்கு. இந்த அப்ப நம்ம மனசுல விசித்ரா கிட்ட மூஞ்சியை பார்த்து கேட்க நினைச்ச கேள்விகளை அர்ச்சனா என்னை கேட்டாங்க டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம். நீங்க வந்து நான் வந்து இப்ப மாறிட்டேன், இந்த ஷோக்காக நான் இப்படி பண்றேன்னு சொல்றீங்கல்ல, அப்ப என்னுடைய அப்பா அம்மா வரைக்குள்ள நீங்க ஒரு மாதிரி நடந்தீங்க, இப்ப ஒரு மாதிரி இருக்கீங்க, அப்ப நீங்க ஃபேக் இல்லையான்னு அர்ச்சனா அவர்கள் கேட்ட கேள்விக்கு விசித்ராட்ட பதிலே இல்லை. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா அவர்கள் இன்னொன்று சொல்லுவாங்க, நேத்து வந்து நீங்க என்னன்னா நான் உன்னை மட்டும்தான் நம்புறேன், நீ மட்டும்தான் உண்மையா இருக்க அப்படின்னு சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி சொல்றீங்க, அப்ப நீங்க என்ன மேம்? எனக்கு தெரிஞ்சு விசித்ரா போல ஒரு சீனியர் கண்டஸ்டன்ட்ல ஒரு ஃபேக்கான ஒரு ஆளை நான் பார்க்கல மக்களே. பக்கா ஃபேக்கு, வன்மத்தின் உச்சம். பிரதீப் இருக்கைக்குள்ள பிரதீப்புக்கு இந்த அம்மா பண்ண கொடுமைகள் இருக்கு பாருங்க, அதுதான் இந்த அம்மாவோட ரியல் ஃபேஸ், சரிங்களா? அந்த கூல் சுரேஷ் வந்து ஒரு விடயம் சொல்வார்ல, இவங்க வந்து அந்த நீலாம்பரியாவே இருக்காங்கன்னு. எக்ஸாக்ட்லி அந்த நீலாம்பரி ரியல் லைஃப்ல இருந்தா அது இவங்க தான். அந்த அளவுக்கு திமிர் பிடித்த ஒரு ஆள் தான் இந்த விசித்ரா. இந்த ஷோல டாப் ஃபைவ்க்குள்ள வரைய தகுதி இல்லாதது, சரிங்களா? அந்த மாயா, பூர்ணிமா, அப்புறம் வந்து விசித்ரா, இதை விஜய் வர்மா, இதெல்லாம் தகுதி இல்லாதது டாப் ஃபைவ்க்குள்ள இருக்கு. ஸோ அர்ச்சனா அவர்களால் விசித்ராவின் முகத்திரை கிழிந்தது. சலூட்டு தலைவி அர்ச்சனா. ஓகே, அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய மனதைரியம். சத்தியமா பல பேர் சொல்றது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்களோட இடத்துல நம்ம இருந்திருந்தா நமக்கு வந்து பிபி ஏறி இருக்கும், ஹாஸ்பிட்டல்ல போயிருப்போம், இல்லை வந்து ஏதாவது நடந்திருக்கும் அப்படின்னு. பட் இவ்வளவு தூரம் கொடுமைகள் எங்க போய் சொல்றது? ஒரு போட்டியாளர் வந்து ஏதாவது துரோகம் பண்ணா இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லலாம். ஒட்டுமொத்த பேர் முதுகுல ஊத்துறாங்க. சரி, பிக் பாஸ்ல சொல்லாமன்னா பிக் பாஸ் முதுகுல ஊத்துறாரு. சரி, வீக்கெண்ட் ஷோ நடத்துற ஒருத்தர் வருவாரு, அவர்கிட்ட போய் சொல்லலாம், அந்த ஆளே வந்து மாயாக்கு அடிமை.
அப்ப எங்க போய் சொல்றது? அப்படி இருந்தும் அந்த பொண்ணு நிக்கிறாங்க பாருங்க, அங்க நிக்கிறாங்க. அர்ச்சனா அவர்களுடைய அந்த மனதைரியம் சபாஷ், சரிங்களா? அண்ட் அடுத்தது பெட்டி எடுத்துட்டு போனது யார் அப்படின்னு தகவல் வரைக்குள்ள 16 லட்சம் வந்து இந்த பூர்ணிமா ரவி வந்து எடுத்துட்டு போயாச்சு அப்படின்ற மாதிரி தகவல் வருது. மேபி வந்து இது உண்மையா இருக்கலாம். ஸோ இது எப்பயோ வெளியில போக வேண்டியது, 4வது வீக்கு வெளியில போக வேண்டிய ஆளு மாயா ஹாசன், மாயாவின் அடிமை மாயா ஹாசனால தான் இந்த மாயா 2வது வீக் வெளியில போக வேண்டிய இந்த மாயா உள்ளுக்குள்ள இருக்கு. 4வது வீக் வெளியில போக வேண்டிய இந்த பூர்ணிமா வந்து இப்ப வந்து 16 லட்சத்தை எடுத்துட்டு போகுது, ஒண்ணுமே பண்ணல, சரிங்களா? இது எப்படின்னா 5வது ஃபெயில் விட்டு ஒருத்தர் டாக்டர் ஆகி சம்பளம் வாங்கினா எப்படி இருக்கும்? ஒரு 10வது ஃபெயில் விட்டவர் ஒரு இன்ஜினியரிங் நாலேஜ் இல்லாம கட்டிடம் கட்டுவதற்கு ஒரு ப்ரொஜெக்ட் கிடைச்சா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இந்த பூர்ணிமாவுக்கு வந்து இந்த 16 லட்சமும் 4வது வீக்கே வெளியில போக வேண்டிய ஒரு ஆளு மக்கள் வெளியில அனுப்பியாச்சு. ஸோ இப்போ வரைக்கும் இருந்திருக்குன்னா அது மாயாஹாசனோட கேவலமான ஒரு கோஸ்டிங்கால தான். பட் வட்டவ மக்களுக்கு தேவை அந்த வீடு சுத்தமாகணும், அந்த விதத்தில் இது ஓகே, சரிங்களா? ஸோ பூர்ணிமா வெளியே போயாச்சு அப்படின்னா தகவல் வருது. பட் இது எவ்வளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலை, let's see, சரிங்களா? ஸோ இப்போ பூர்ணிமா வெளியில போனால் ஓட்டிங்கில் இப்போ கடைசியில் இருப்பது மாயா, கடைசிக்கு மேலே இருக்கிறது விஜயவர்மா. அர்ச்சனா அவர்களை அசைக்க முடியாது. நம்பர் 1 முதலிடம் அர்ச்சனா அவர்களுக்கு 2,72,881 ஓட். ரெண்டாவது இடத்துல மணி 1,20,394 ஓட். மூணாவது இடத்துல தினேஷ் 1,08,487 ஓட். அவ்வளவு பேர்னா அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான் 2,70,000க்கு மேல ஓட். மணி அப்புறம் தினேஷுக்கு வந்து 1 லட்சத்துக்கு மேல ஓட். விசித்ராக்கு எல்லாம் வந்து விசித்ராக்கு 57,785. அடுத்தது விசித்ராக்கு கீழே இருக்கிறது விஜயவர்மா 34,729. அதுக்கு கீழே மாயா 30,146. எப்படி பார்த்தாலும் பூர்ணிமா பட்டியை தூக்கிட்டு போயிருக்கும் பட்சத்தில் இந்த வீக் ஒஃபிஷியலி வெளியில போக வேண்டியது மாயா, சரிங்களா? ஆனால் மாயாக்கு பதிலாக விஜயவர்மாவை தூக்க சான்சஸ் இருக்கு. Let's see. So நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ மக்களே, ஒன்றே ஒன்று மக்களே, சில விடயங்கள் வந்து ஏன் இது நடக்குது அப்படின்னு நம்ம திங்க் பண்ணலாம். ஆனால் இன்னொரு கெட்டது நடக்கக்கூடாது என்பதற்காகவே கடவுள் வந்து சில விடயங்களை வந்து இப்படியான விடயத்தை காமிப்பார். இந்த சீசன் 7 மூலம் தான் மாயாஹாசனோட உண்மையான முகம் பல மக்களுக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதனாலேயே இனி வர்ற ஓட்டை கரெக்டாக போடுங்க, ஓட் கேட்க வராதபடி பண்ணிடுங்க, சரிங்களா? அதாவது ஓட்டா வேணும் வா அப்படின்ற மாதிரி. இல்லை, மக்களை வந்து எவ்வளோ தூரம் முட்டாள்கள் நினைச்சிருந்தா 65 கேமரா இருக்கு, 24 மணி நேரம் லைவு, அந்த ஷோலையே மனசாட்சி இல்லாமல் 130 கோடியை வாங்கி போட்டு ஒரு கேவலமான வேலை பண்ற ஆளுக. அப்ப இந்த கேமராலாம் இல்லாத இடத்துல எவ்வளோ பித்தலாட்டம் பண்ணுவாங்க? இவங்கெல்லாம் என்னத்த சொல்றது, ஸ்கூல் பசங்க ஒரு 4வது 6வது படிக்கிறவங்க நடத்துகிற விவாத போட்டிக்கு கூட இப்படியான நபர்கள் வந்து நடுவராக கூட விடக்கூடாது, சரியா? உங்கள்ட்ட கருத்து சொல்லுங்க. நன்றி.